ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ரொம்ப நல்லாயிருக்கேன். நீங்கள் எல்லாரும் எப்போவுமே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோடும் வாழணும்னு சொல்லிட்டு நானும் எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக்கிறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் நமக்கு பார்த்திங்கன்னா மகாலய பரணி தீபம் ஏற்ற வேண்டிய ஒரு நாளுங்க. அதாவது மகாலய பரணி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நமக்கு பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் நடந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேங்க. இந்த பதினைந்து நாட்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரம் இன்னைக்கு இருக்குங்க. இந்த பரணி நட்சத்திரம் யாரோடதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யம தர்மராஜாவுடைய நட்சத்திரம் தாங்க இந்த பரணி நட்சத்திரம். சரி, இன்னைக்கு விளக்கேற்றி நம்ம வழிபாடு செய்யறது நம்ம முன்னோர்களுடைய ஆசியை பெறறதுக்கும், நமக்கு உண்டான மரண பயம் இருக்கும் இல்லையா, அதை போக்குறதுக்கும், நம்ம வீட்டில் வந்து துர்மரணம் நடக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு உகந்த ஒரு நாள் தாங்க இந்த மகாலய பரணி தீபம். இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு பித்ரு தோஷம் கண்டிப்பாக வந்து நீங்கோங்க. ஏன்னா பித்ரு அதாவது நம்ம முன்னோர்கள் ஆசியை வந்து நம்ம வாங்கிட்டாலே போதுங்க, நமக்கு பித்ரு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அமைதியான மரணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது மூலம் நமக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. சரி, யாரெல்லாம் இந்த தீபத்தை ஏற்றலாம்? எல்லாருமே ஏற்றலாம், எல்லா வீடுகள்லையும் ஏற்றலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் உள்ளவர்கள், மகம் நட்சத்திரம் உள்ளவர்கள், சதய நட்சத்திரம் உள்ளவர்கள் இந்த தீபத்தை கண்டிப்பாக ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கே ஏற்றலான்றது ஒரு டவுட் இருக்கும் இல்லைங்களா? எல்லா சிவன் கோவில்கள்லையும் உள்ள உள்ள சனீஸ்வரர் இருப்பாருங்களா நவகிரகத்தில், அவங்க முன்னாடி ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே கோவிலில் சனீஸ்வரர் பகவான் இருந்தாலும் அங்கே வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். இதை வந்து தெற்கு நோக்கி தாங்க நீங்கள் ஏற்றணும். அப்படி இல்லை எங்களுக்கு கோவிலுக்கு போகிறதுக்கு டைம் இல்லை, நாங்கள் கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, பக்கத்தில் அந்த மாதிரி கோவில் இல்லை சனீஸ்வரரோட அப்படின்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்லேயே வந்து நீங்கள் ரொம்ப உயரமான இடத்துல இதை ஏற்றலாம். மொட்டை மாடியில் ஏற்றலாம். மொட்டை மாடி இல்லைக்கா அப்படின்றவங்க காம்பவுண்டு வாலில் வந்து நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. தீபம் ஏற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரம் இங்கே நான் வந்து கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு கூட நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுடைய முன்னோர்களை நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுங்க. சரிக்கா, இவ்வளோ சொன்னீங்க, டைமிங் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்று மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்துலேருந்து ஏழு பதினொன்று வரைக்கும் இந்த மகாபரணி தீபத்தை ஏற்றுங்க. ஏற்றிட்டு உங்கள் முன்னோருடைய ஆசியை வந்து வாரி வழங்குவாங்க உங்களுக்கு, அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி.